வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தலை சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, முன்னதாக ரஜினி அவர்கள் நடிப்பில் இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகிற பேட்ட படத்தோட ட்ரைலரில் விஸ்வாசம் படத்தை நேரடியாக தாக்கி பேசும் விதமான சில வசனங்கள் பேட்ட படத்தோட ட்ரைலரில் அமைஞ்சிருந்ததை நம்ம எல்லாருமே பார்த்துருந்தோம். இப்படி இருக்க இப்போ ரஜினி அவர்கள் பேட்ட படத்தில் பேசியிருந்த அந்த டைலாக்குக்கு ஒரு பதில் இல்லைங்க, ரெண்டு பதில நம்ம அஜித் சார் இந்த விஸ்வாசம் படத்தோட ட்ரைலரில் பேட்ட படத்துக்கு பதிலடியாக அவர் கொடுத்துருக்காரு. அந்த டைலாக்குகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடந்த இருபத்தெட்டாம் தேதி காலையிலே பார்த்தீங்கன்னா பேட்ட படத்தோட ட்ரைலரை சன் பிக்சர்ஸ் அவங்க அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருந்தாங்க. இப்படி இருக்க அந்த ட்ரைலரில் ரஜினி அவர்கள் பல பஞ்ச் டைலாக்குகள் அவர் பேசியிருந்தாலும் அதில் ஒரே ஒரு டைலாக் மட்டும் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்தை நேரடியாக தாக்கி பேசும் விதமாக அமைஞ்சிருந்தது. அதாவது ரஜினி அவர்கள் எவனுக்காவது குடும்பம் குழந்தை புள்ள குட்டி அப்படின்னு சென்டிமெண்ட்டுகள் இருந்தால் அப்படியே ஓடி போயிருங்க, மவனை கொலை காண்டில் இருந்த கிட்ட வந்தால் கொன்னே போட்டுரும் அப்படின்னு ரஜினி அவர்கள் பேசுகிற டைலாக் தான். இப்படி இருக்க அந்த டைலாக்குக்கு நிச்சயமாக பதில் சொல்லும் விதமாக விஸ்வாசம் படத்தில் ஏதாச்சும் டைலாக்குகள் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. இப்படி இருக்க ரஜினி அவர்கள் பேசியிருந்த அந்த வசனத்துக்கு பதில் சொல்லும் விதமாக இரண்டு டைலாக்குகள் பார்த்தீங்கன்னா அஜித் சார் இப்போ விஸ்வாசம் படத்தில் ட்ரைலரில் பேசியிருக்காரு. அதில் முதல் டைலாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மேலே எனக்கு கொலை கோபம் வரணும், ஆனால் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அஜித் சார் சொல்ல, அதுக்கடுத்து மற்ற லொக்கேஷன் அஜித் சார் பார்த்தீங்கன்னா அதனால லாங் லைஃப் ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி இங்கிலீஷில் அஜித் சார் பேசுகிறாரு. அதே போல் அடுத்ததாக இரண்டாவது அஜித் சார் பேசியிருக்க அந்த வசனம் என்னன்னா, முன்னதாக ரஜினி அவர்கள் பேசினதுக்கு சரியான பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த ட்ரைலரோட கிளைமேக்ஸ் அஜித் சார் பார்த்தீங்கன்னா, பேர் தூக்குதுரை, தேனி மாவட்டம், ஊர் கொடுவிலார்பட்டி, மனைவி நிரஞ்சனா, மகள் பேர் ஸ்வேதா, ஒத்தைக்கு ஒத்த வாடா பார்த்துடலாம் அப்படின்னு அஜித் சார் சொல்கிற அந்த வசனம் ரஜினி அவர்கள் பேட்ட படத்தில் யாராச்சும் குடும்ப குட்டி குழந்தை இருந்தால் அப்படியே ஓடி போயிருங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்த அந்த வசனத்துக்கு நேரடியாக பதில் சொல்லும் விதமாக தான் இந்த வசனம் அமைஞ்சிருக்கு. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேட்ட படத்தோட ட்ரைலரில் ரஜினி அவர்கள் பேசியிருந்த அந்த வசனத்துக்கு சரியான பதிலடி கொடுக்கும் விதமாக இப்போ விஸ்வாசம் படத்தோட இந்த ட்ரைலரில் நம்ம சார் அவர் கொடுத்திருக்க இந்த தக்க பதிலடியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காமல் வணக்கம் தலை சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.